Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா Ganapathipuramங்க. இது Rajakkamangalamத்துலேருந்து பக்கத்தில் அமைஞ்சிருக்க லேண்டு. நீங்கள் நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு லேண்ட் இருக்குங்க. மொத்தம் பதினொன்றரை சென்ட் லேண்டு. இது ரோட் சைடு உள்ள லேண்டு தான். நாலு சைடு காம்பவுண்டு போட்டு நமக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் மாமரம், பிளாவு மரம், தென்னை மரம் இருக்குது. நீங்கள் வீடு போடுறதுக்கு பார்க்குறீங்கன்னா இந்த இடம் பார்க்கலாம். அது ரோட் சைடு உள்ள லேண்டு. வீடு போடுறதுக்கு நல்ல அருமையான இடம். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டே பிடிச்சிருந்துன்னா ஓனர் டைரெக்டாக பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இடம் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். இது வந்து Ganapathipuram, Rajakkamangalam, Alankottai இந்த ஏரியாவில் உள்ளவங்க ரோட் சைடு வீடு போடுறதுக்கு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் பார்க்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. நல்ல பிளேஸ், உங்களுக்கு அருமையான இடம். உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.